அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சிவன் கொடுக்க போகும் வரம் என்ன, ஏழு தலைமுறைக்கும் இவை கிடைத்தே தீரும் என்ற வகையில் மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டுக்குரிய குரு ஆறில் இருப்பது சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அதோடு குரு தன குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறாருங்க. இதனால் பொருளாதாரத்தில் பெரிய அளவு சிக்கல் வராது என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. குடும்ப உறவுகள் சுமூகமாகவே இருக்கும். கணவன் மனைவி உறவுகள்ல அந்யோன்யம் அதிகரிக்குங்க. சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கொடுத்த கடன் வசூலாகிவிடும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குங்க. பெரியோர்களின் ஆசை உங்களை வழி நடத்தும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பழைய நண்பர்களால் எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் மகர ராசினியர்களான உங்களுக்கு முக்கியஸ்தர்கள் கை கொடுத்து உதவுவாங்க. வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கு, வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கும் நல்ல சந்தர்ப்பம் அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. சாப்பிடும் உணவில் கவனம் செலுத்துங்க. அதே போல் வயிறு உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது கவனமும் எச்சரிக்கையும் தேவைங்க. சிறு அலட்சியம் கூட பிரச்சனைகளையும் விபத்துக்களையும் கொண்டு வந்து விடும் என்பதால் அதிக கவனத்தோடு இருங்க. வார்த்தைகள்ல கவனம் தேவை. சட்ட சிக்கல்களில் மாட்டிக்கொள்ள வேண்டாங்க. அதே போல் பணிச்சுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. இடம் வாங்குவதில், வீடு கட்டுவதில் தாமதம், தடை, நஷ்டம் உண்டுங்க. அதனால் கவனத்தோடு முயற்சிக்கும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஆரம்பத்திலேயே கிரக நிலைகள் எச்சரிக்கும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொண்டால் பல முன்னேற்றங்களை நீங்கள் தாராளமாக சந்திக்கலாம் என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. இந்த வார கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தின் தொடக்கத்தில் ராசிநாதன் சனி தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டங்களில் ஏழரை சனி முழுமையாக விலகுகிறது. எனவே நிம்மதி என்ற நான்கெழுத்து உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். அதே போல் நிலையான வருமானத்திற்கு வழிபிறக்கும். இதுவரை தடைபட்டு வந்த காரியங்கள் எல்லாம் இனி தானாக நடைபெற இருக்கு. அதே போல் கடை திறப்பு விழாக்களும் கட்டிட திறப்பு விழாக்களும் கல்யாண முயற்சிகளும் கைகூட இருக்குதுங்க. உங்களை கண்டு கொள்ளாத உறவினர்கள் உங்கள் இல்லம் தேடி வருவாங்க. திண்டாட்டங்கள் குறைந்து கொண்டாட்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமை இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானம் வலுவடையுதுங்க. கொடுக்கல் வாங்கலில் லாபம் கிடைக்கும். குடும்ப முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு புதிய உயர்வு கிடைக்குங்க. போட்டிக்கு கடை வைத்தோர் விலகுவாங்க. உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியானவர் செவ்வாய். எனவே சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க. இத்தருணங்கள்ல வெளிப்பிறக்கும் தெளிந்த சிந்தனையோடு செயல்பட்டு அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி காண்பீங்க. அதே போல கூட்டு கிரக யோகம் செயல்படுங்க. இந்த நேரத்தில் எதிர்பார்த்த ஒருவரின் பதவி கிடைக்கா கிடைக்காவிட்டாலும் எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சகாயஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய யோகங்கள் அனைத்தும் படிப்படியாக வந்து சேருங்க. பெண்களால் பெருமை சேர இருக்கு. படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். உதிரி வருமானங்களும் கிடைக்க இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு சுய தொழில் தொடங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. அதற்கான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கிய கிரகமான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், சனி, ராகு ஆகிய ஆறு கிரகங்கள் அனைத்தும் ஒன்றாக இணையும் போது சில நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்தாலும் அஷ்டமாதிபதி சூரியனும் இணைவதால் தனவிரயங்கள் ஏற்படலாம். அரசு வழி பிரச்சனைகள் தலைதூக்குங்க. அதிகார வர்க்கத்தினரின் பதவியில் மாற்றம் ஏற்படும். காரிய வெற்றிக்கு அதிக முயற்சி எடுக்குங்க. அதே போல் சூழல் உருவாக இருக்க உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்களும் ஏற்படலாம். அனுபவஸ்தர்களின் ஆலோசனை உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை சனி பகவான் இப்போது ஏழரை சனியை விலகிவிட்டது. இனி தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி தாங்க. தசா புக்தியும் உங்களுக்கு பலமாக இருந்தால் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. குறிப்பா சனி விலகும் நேரத்தில் குச்சனூர், திருநள்ளாறு, திருக்கொள்ளுக்காடு ஆகிய சிறப்பு தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது. விலகி சென்ற சொந்தங்கள் எல்லாம் விரும்பி வந்து இணைவாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சனியின் பார்வை பதியும் இடங்கள் எல்லாம் புனிதமடைகின்றன. அதன் விளைவாக பிள்ளைகளால் பெருமை சேருங்க. பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக குறையுங்க. நல்ல சந்தர்ப்பங்களில் இல்லம் தேடி வர இருக்கு. நவதானிய பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. நவநாகரிக பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. சுபகாரிய தடைகள் அகல இருக்கு. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. பெற்றோர் வழியில் ஆதரவு கிடைக்குங்க. தூர தேசத்தில் இருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் வந்து சேருங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்குரிய ஆதாயம் நிச்சயம் கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குதுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறும். அதே போல் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு விருத்தி அம்சம் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இலாக மாற்றம் உருவாகலாம். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் வெற்றி உண்டு. பெண்களுக்கு சுப செலவு அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உஷ்ண சம்பந்தமான பிணிகள்ல உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடுங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருப்பினும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதால் இக்காலகட்டத்தினுடைய கடைசியில் பணப்பற்றாக்குறை ஏற்படக்கூடும். அதிக உஷ்ணத்தினால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க. எளிய சிகிச்சையினால் பூரண குணம் கிடைக்குங்க. நெருங்கிய உறவினர்களிடையே வாக்குவாதமும் ஒருவரை ஒருவர் குற்றம் கூறிக்கொள்வது போல் குடும்பத்தில் அமைதியின்மையும் ஏற்படுத்துங்க. குழந்தைகளின் கல்வியில் ஏற்படும் பின்னடைவு கவலை அளிக்குங்க. அதனால் கவனமாக இருப்பது அவசியம். அதே போல் நண்பர்களுக்கு கடன் கொடுத்து பணத்தை இழப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதால் எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் அவசியங்க. வெளியூர் பயணங்களின் போது பொருட்களையும் பணத்தையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. திருமண முயற்சிகள்ல அவசர முடிவுகளை தவிர்ப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டு. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகளின் சீற்றத்திற்கும் அதிருப்திக்கும் ஆளாக நேரிடும் என்பதை கிரக நிலைகள் எச்சரிக்கை செய்துங்க. தற்காலிக பணியாளர்கள் நிரந்தரம் செய்யப்படுவது தள்ளி போகுங்க. வெளிநாடு செல்ல வேண்டும் என்று விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அதே போல் புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு இடைத்தரகர்களால் ஏமாற்றம் ஏற்படக்கூடுங்க. ஜாக்கிரதையாக இருக்கும்படி கிரக நிலைகள் அறிவுறுத்துது. அதே போல மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் நன்றாக நடந்து வந்த வியாபாரம் திடீரென்று பின்னடைவு ஏற்படக்கூடுங்க. சந்தையில் சரக்குகள் விற்பனையாகாமல் தங்கி போக இருக்கு. வங்கிகள்ல ஒத்துழைப்பு குறைய கொடுங்க. கூட்டாளிகளினாலும் பிரச்சனைகள் ஏற்படுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கி மேலும் தாமதப்படும் என்பதால் முன்பணம் வாங்காமல் எந்த ஒரு சரக்குகளையும் அனுப்ப வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள சிவன் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும்.